Hi, welcome to Hewin's Vlog. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படிதான், நான் வந்து புதுசா சமையல்ல இறங்கியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள பண்ணலாம். இன்னைக்கு என்ன சமையல்னா புதினா சிக்கன். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் ஒரு புதினா சிக்கன் செய்யறதுக்கு ஒரு 2 பச்சை மிளகா மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து கொஞ்சம் புதினா இலை, மல்லி இலை, அடுத்தது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்மால் ஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் கொஞ்சம் சிறிதளவு உப்பு, அதில் கொஞ்சம் தயிரும் ஊற்றிக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஐயோ, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு நல்லா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் வேண்டாம், தயிர் வேண்டாம். இப்போ சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்கள, அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றி நல்லா கலக்கணும்னு கலக்கணும். அப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூள் அவ்வளோத்தையும் போட்டு நல்லா கலக்கலன்னு கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்களும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவ்வளோத்தையும் எடுத்து பொரிச்சு எடுத்தோம்னா புதினா சிக்கன் ரெடி. சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். நாங்களும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கனும் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன கண்டென்ட் போட்டால் நீங்கள் லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு அதையும் சொல்லிடுங்க. பாய்.